தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஒரு நாடு தலை நிமிஞ்சு நிற்குது அப்படின்னோம்னா அமெரிக்காவுக்கு எதிராக அது ஈரான் மட்டுமே. இதில் அடிக்கிறதுன்றது வரும்போது அதில் அவங்க பொருளாதார காரணியை தான் சேர்த்து வச்சு அடிப்பாங்க. அவன் இந்தியாவோட எண்ணெய் எரிவாயு வர்த்தகத்தை உன் பணம் ஏன் பணம் அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னா அதனால தான் அவன் அடிக்கிறான் அமெரிக்கா. ஸோ அமெரிக்காவுடைய ஒரு நோக்கம் என்னன்னா, பெட்ரோ டாலர்னு அடிபட்டுச்சுன்னா அவனுடைய எக்கானமி கொலாப்ஸ் ஆகும். புரியுதுங்களா? அவனுக்கு இந்தியா வேணாம், இந்தியாவை சுற்றி இருக்கிற நாடுகள் வேணும், அதில் இருக்கக்கூடிய வளங்கள் வேணும், அதில் இருக்கக்கூடிய ரேர் எர்த்து வேணும். சைனா வந்துட்டு ரொம்ப சைலண்டாக எல்லா வேலையும் செய்கிறாங்க. சைனா ஆர்ம்ஸ் அம்யூனிஷன் எல்லாத்தையும் அனுப்புவார். ஏன்னா
வடகொரியாவும் உதவி செய்தாங்கிற ஒரு கோரிக்கை அளவுக்கு அதிகம் ஆயிடுச்சுங்கிற பொதுவா.
உதவி செய்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னோம்னா, ஒரே ஒரு விடயத்தில் வந்துட்டு அமெரிக்காவும் இஸ்ரேலும் தப்பு பண்ணிட்டாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்குறதை தடுக்கவே முடியாது. ஹவுதீஸ்ன்னு சொல்கிறீங்களா, ஹவுதீஸ் அடிக்கிறான், காரணம் ஈரான். ஹெஸ்புல்லா அடிக்கிறான், காரணம் ஈரான். இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி அடிக்கிறான், காரணம் ஈரான். ஹமாஸ் அடிக்கிறான், பின்பலம் ஈரான்.
சார், இப்போ இந்த இஸ்ரேலுடைய ஒட்டுமொத்த பிம்பமும் இந்த ஈரானுடைய தாக்குதல்னால உடைத்திருக்குன்னு எடுத்துக்கலாமா?
மத்திய கிழக்காசியால ஒரு வல்லமை பொருந்திய நாடா இதுக்கு மேலே இஸ்ரேல் இருக்க முடியாது.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்தியா பாகிஸ்தான் போறப்பையும் அமெரிக்காவுடைய தலையீடு இருந்துச்சு. இஸ்ரேல் ஈரானுடைய போரிலும் அமெரிக்காவுடைய தலையீடு இருக்கு. ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை செய்கிறாரு, போர் நிறுத்தப்படுகிறது, 6 மணி நேரத்தில் தாக்குதல் முடியும், ஏகப்பட்ட செய்திகள்லாம் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு தெரியும். இதுல ட்ரம்ப்போட முக்கியமான அந்த ரோல் என்னங்கிறது தான் நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு சார்.
இல்லை,
ஏன் ட்ரம்ப் மூக்க நுழைக்கணுங்கிற ஒரு கேள்வி வருது சார்.
ஆமாம், ட்ரம்ப் மூக்க நுழைக்கிறதுக்கான அடிப்படை என்னன்னா, ஈரானில் ஆட்சி மாற்றம் ஏற்படணும். ஈரானில் இப்போ இருக்கக்கூடிய அந்த அயோத்தல்லா அலி கமேனியனுடைய அந்த ஆட்சி, அந்த முறை போயிடணும். அவங்களுக்கு வசதியான ஒரு ஆட்சி முறை, ஆட்சி வரணும். அங்கே அவங்களுடைய ஆள் எடுத்தாந்து வைக்கணும். ரொம்ப சிம்பிளாக எப்படி வந்துட்டு ஈராக்கில் வந்துட்டு சதாம் ஹுசேனை எதிர்த்தாங்க, தங்களை எதிர்க்கிற சதாம் ஹுசேனை எப்படி ஒழிச்சு கட்டினாங்களோ, அமெரிக்காவுக்கு கட்டுப்படாத லிபியா அதிபர் கர்னல் கடாஃபி எப்படி ஒழிச்சு கட்டினாங்களோ, அதே மாதிரி அயோத்தல்லா அலி கமேனியை வந்துட்டு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க நினைச்ச அளவுக்கு பலவீனமாக ஒரு ஈராக் மாதிரியோ ஒரு லிபியா மாதிரியோ இல்லை. அந்த நாட்டினுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டதா அந்த நாட்டினுடைய மக்கள் இருக்காங்க. அந்த மக்கள் அந்த தலைமையை ஆதரிக்கிறாங்க. இது அமெரிக்கா எதிர்பாராத ஒன்று. அதனால இவ்வளவு தாக்குதல் நடக்கும் போதும் அதற்கு இணையா எதிர்த்தாக்குதல் ஈரான் நடத்துறதுனால அந்த மக்கள் குதுகுறிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க, அடிக்கிறாங்க. முதல் முறையா இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு அரபு நாடு ஒன்று இஸ்ரேலு கதற அளவுக்கு பதிலடி கொடுத்துருக்குது, தாக்குதல் நடத்திருக்குது. இன்னைக்கு காத்தால வரைக்கும் அதான் நடந்திருக்குது. அதனால என்ன ஆச்சு அப்படின்னோம்னா, அமெரிக்கா தன்னுடைய முடிவை மாற்றிக்கிறான். இப்போதைக்கு இவங்கள டிஸ்டர்ப் பண்ணுறது முடியாது.
போதா குறைக்கு என்னன்னா ரஷ்யா நான் சப்போர்ட் பண்ணிடுவேன் அப்படின்ட்டான்.
அவர் வெளிப்படையா சொல்லிட்டாரு.
ஆமாம், ஈரானுக்கு நான் உதவுவேன், அவ்வளோதான். இஸ்ரேலை காப்பாற்றணும் இல்லை, அதெல்லாம் கிடையாது. ஈரானுக்கு நான் உதவுவேன். சைனா வந்துட்டு ரொம்ப சைலண்டாக எல்லா வேலையும் செய்கிறாங்க. சைனா ஆர்ம்ஸ் அம்யூனிஷன் எல்லாத்தையும் அனுப்புவார். ஏன்னா சைனாவுக்கு வந்துட்டு ஈரான் ரொம்ப அதிகமாக தேவை, அவங்களுடைய ட்ரேடு பார்ட்னர். எங்கேருந்து கச்சா எண்ணெய் இருந்துட்டு கச்சா இருந்துட்டு இயற்கை எரிவாயு இருந்துட்டு எல்லாத்தையும் கொண்டு வர பார்க்குறான். ரெண்டாவது அவனுடைய பார்டர் ரோடு இனிஷியேட்டிவ் பிரை, அதில் வந்துட்டு ஒரு முக்கிய கூட்டாளியாக வந்துட்டு ஈரானை வச்சுக்கிறான். ஈரான் கிட்டே அவன் எண்ணெய் வாங்குறதுனால அவனுக்கு டாலர் சதவீதம் கிடையாது, அது அவனும் பிடிச்சிக்கிறான். அதனால என்னுடைய எக்கனாமிக் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர் நான் அவனுக்கு வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறான். அந்த இடத்துல ரஷ்யாவை நின்று ஆகணும். ஏன்னா ரஷ்யாவுக்கும் சைனாவுக்குமான ஒப்பந்தம் அப்படிப்பட்டது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் நம்மளால இதற்கு மேலே இது கொண்டு போயிட்டு இன்னொரு அட்டாக் பண்ணோம் அப்படின்னம்னா பதிலடியில் வந்துட்டு மற்ற நாடுகளுடைய இன்வால்மெண்ட்டும் வரும் அப்படின்னு. ரெண்டாவது, ஈரான் கொடுத்த ஒரு மிரட்டலை வந்துட்டு நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிறோம். நாங்கள் கட்டார், அப்புறம் இன்னொரு நாடு பஹ்ரைன், குவைத் ரெண்டு நாட்டில் இருக்கக்கூடிய உன்னுடைய விமான தளங்களை நான் தாக்குவேன் அப்படின்னு.
பஹ்ரைன், குவைத்து,
இப்போ கூட அதான் சொல்கிறாரு, சொல்லிட்டு தாக்குறாரு, அதனால நாங்கள் எல்லாத்தையும் முன்னேற்பாடெல்லாம் எடுத்து பண்ணிட்டோம் அப்படின்றாரு. ஆக நிரந்தரமாக உன்னை விட்டு வைக்க மாட்டாங்கன்றது தெரியும். பார்த்தார் அவர். சரி, 50,000 வீரர்கள் அங்கே இருக்காங்க. அரபு நாடுகள் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்களில் இருக்கக்கூடிய வீரர்களுடைய எண்ணிக்கை 50,000. ஸோ இவங்களை காப்பாற்றணும் அப்படின்னம்னா என்ன இருந்தாலும் அவங்களுக்கு சூடுன்னு வரும்போது வேற மாதிரி யோசிப்பாங்க இல்லையா? அதான் உடனே வந்துட்டு போர் நிறுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சார். அதான் ஈரான் பட்டுன்னு சொன்னான். ட்ரம்ப் கெஞ்சி கேட்டுக்கிட்டதுனால நாங்கள் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டோம்னா ஒரே முகத்திரையை கிழிச்சது. இந்த மாதிரி சொல்றதுக்கு இங்கே இருக்கக்கூடிய மோடிக்கு முடியல.
அதே போல இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளத்தை முதல் முறையாக தாக்குதல் நடத்தியதிலும் ஈரானுங்கிற ஒரு செய்தி வருது.
தாக்குனது ஈரான். ஆமாம் ஆமாம் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பதிலடி தாக்குதல் பண்ணிட்டோம். எத்தனை முறை நீங்கள் தாக்கு நிறுத்த முடியாது அந்த மாதிரி. ஸோ அதனால் அது ஒன்றும் சாத்தியக்கூறு இல்லை. ஒரு விஷயம் என்ன அப்படின்னம்னா அமெரிக்காவுடைய திட்டம் அங்கே செயல்படுற மாதிரி இல்லை. மூணாவது, இஸ்ரேலுக்கு தேவைப்பட்டுச்சு போர் நிறுத்தம். ஏன்னா இவங்க நினைக்கிற மாதிரி அயன் டாமை வச்சுக்கிட்டு தடுத்துக்கிட்டதெல்லாம் நிறுத்த முடியலை. கிட்டத்தட்ட காசா மாதிரி தான் மாறிக்கிட்டு இருக்குது இஸ்ரேலு. இன்னொரு 10 நாள் இந்த போர் தொடர்ந்துச்சு அப்படின்னம்னா காசா மாதிரி இஸ்ரேலுடைய பில்டிங் எல்லாமே ஆகி போயிடும். ஸோ பலத்த சேதம் ஏற்படும்.
பலத்த சேதம்.
ஏன் அப்படின்னம்னா அவங்களால 30% ஏவுகணைகளை தான் இடமறித்து தாக்க முடியுது, மீதி எல்லாம் வந்துட்டு விழுது. அது இல்லாத அந்த இடைமறித்து தாக்கக்கூடிய ஏவுகணை எதிர் ஏவுகணைகளுடைய செலவீனம் வந்துட்டு அதிகமாகும். ஸோ இதெல்லாம் கவனிச்சு தான் இஸ்ரேல் வந்துட்டு ஹாப்பின்றான் அன்னைக்கு. ஸோ இது ஈரானுக்கு கிடைச்ச ஒரு டிப்ளமேட்டிக் ஸ்ட்ராட்டஜிக் வெற்றி.
இப்ப இந்த உலக நாடுகள் மத்தியில ஈரானுடைய அந்த மதிப்புங்கிறது உயர்ந்திருக்குல்ல
இல்லை, மதிப்புன்றதுக்கெல்லாம் எந்த மரியாதையும் கிடையாதுங்க. நீ ஸ்ட்ராங், அதுதான் இந்த உலகத்துக்கு தேவை. என்ன அப்படின்னம்னா ஆயுத வல்லமை, ஆதிக்க வல்லமை ரெண்டு தான் இங்கே இருக்குது. அமெரிக்காவினுடைய ஆதிக்க வல்லமை அவனுடைய ஆயுத வல்லமை, இஸ்ரேலுடைய ஆதிக்க வல்லமை அவனுடைய ஆயுத வல்லமை. என்னுடைய பதிலடி அப்படின்றது உங்களுடைய ஆதிக்கத்தை தகர்க்கிறதா இருக்கும். இதுதான் ஈரானுடைய பதிலடி. இது யார் செஞ்சாலும் அவனுக்கு உண்டு, அவ்வளோதான்.
சார். இப்ப இந்த வடகொரியாவோட தலையீடு இருக்கு, வடகொரியாவோட தலையீடு இருக்குன்னு சொல்லி நிறைய ஆங்கில ஊடகங்களையும் அந்த செய்திகள்லாம் பார்க்க முடியுது. இப்ப சைனா ஓரளவுல மறைமுகமா உதவி செஞ்சுட்டு இருந்த போல வடகொரியாவும் உதவி செய்தாங்கிற ஒரு கோரிக்கை இது, அந்த பயம்தான் அவங்களுக்கு அதிகமாயிருச்சுங்கிற.
உதவி செய்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். காரணம் என்ன அப்படின்னோம்னா, இது வந்துட்டு மிசைல் வார். இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த போரே வந்துட்டு மிசைலும் அந்த ஆளில்லா விமானங்களை தான் காரணம், ட்ரோன்ஸ் தான் காரணம். அப்போ இந்த போரில் வந்துட்டு அங்கே படைகளை நகர்த்தி செல்வது, டாங்கிகளை ஓட்டி செல்வது, விமானங்களை கொண்டு செல்வது, இந்த கதையெல்லாம் இப்போ கிடையாது. உட்கார்ந்த இடத்துல இருந்துட்டு அவன் அடிக்கக்கூடிய மிசைல் வந்துட்டு சவுண்டினுடைய ஸ்பீடை விட 6 மடங்கு 7 மடங்கு ஸ்பீடில் வருது. அதை இடைமறித்து தாக்கக்கூடிய வல்லமை இன்னைக்கு S-400 S-500 இந்த ரெண்டு மிசைலுக்கு தான் இருக்குது. அதுதான் பெரிய ஏவுகணை. நம்மளுடைய ஆகாஷ் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடிலாம் இல்லை, ஒன்றும் பெருசாக இல்லை. இப்போ தாக்குறது அப்படின்றது மறுபடியும் அந்த தாக்குதல் வல்லமை தான் பெருசாக வந்துச்சு. தடுப்பு வல்லமைக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து சரிஞ்சு போச்சு. அதனால் அந்த போரினுடைய பேலன்ஸும் மாறி போச்சு. இதில் உங்களுக்கு தெரியும், ஏவுகணை தொழில்நுட்பத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முன்னேறின ஒரு இடத்துல தான் நார்த் கொரியா இருக்கான். ஸோ அவனையும் இவனோட சேர்ந்துட்டான் அப்படின்னோம்னா இது ஒரு பெரிய ஒரு ஆக்சிஸாக உருவாயிடும். அப்படி உருவாயிடுச்சு அப்படின்னோம்னா நம்மளுக்கு இது ஒரு பெரிய ஆபத்து உருவாக்கும். அதனால தான் இதை முடிச்சுக்கிறாரு.
இப்ப இது ஒருவேளை வந்து இந்த போர் நிறுத்தம் இல்லாம இருந்துச்சுன்னா மூன்றாம் உலக போருக்கான அந்த வழியை வகுத்துட்டு இருக்காங்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் உலகத் தலைவர்கள் சொல்றாங்க.
இல்லை, மூன்றாம் உலக போருக்கு அப்படின்றதுக்கு எந்த நாடுமே தயாராக இல்லை, அந்த அளவுக்கு போகிறதுக்கு தயாராக இல்லை. அதே நேரத்தில் அடிக்கிறதுன்றது வரும்போது அதில் அவங்க பொருளாதார காரணியை தான் சேர்த்து வச்சு அடிப்பாங்க. இப்போ சைனானுடைய இது நெருக்கடியான ஒரு பொசிஷன் என்ன, அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு கெயின் பண்ணி சேர்த்துக்கிட்ட ஆள் ஈரான். ஸோ ஈரானை விட்டு தர மாட்டான். ஏன்னா ஈரானை ஒட்டி அவனுக்கு ஆப்கானிஸ்தான் இருக்குது, பாகிஸ்தான் இருக்குது, புரியுதுங்களா? அவனுக்கு இந்தியா வேணாம், இந்தியாவை சுற்றி இருக்கிற நாடுகள் வேணும், அதில் இருக்கக்கூடிய வளங்கள் வேணும், அதில் இருக்கக்கூடிய ரேர் எர்த்து வேணும். அதெல்லாம் தான் அவனுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ என்ன பண்ணுவான் அவன், நீ அவனை அடிச்ச அப்படின்னம்னா நான் பலவீனப்படுறதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் பண்ணுவான். நேரடியாக இறங்கினாலும் மறைமுகமாக இறங்குவான். ஸோ எப்பயாவது எவ்வளோ காலம் ஒரு மிசைல் அடிப்பார் வேடிக்கை பார்க்கலன்னு பார்த்தாங்க அப்படின்னம்னா அதுக்கப்புறம் நார்த் கொரியா மிசைல் வரும், சைனாவுடைய மிசைல் வரும், ரஷ்யாவுடைய மிசைல் வரும், வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் எங்கே போவீங்க?
ஒண்ணுமே பண்ண முடியாது.
இதுதான்
சரி, இப்போ இந்த போர் அறிவிப்புக்கு அப்புறமும் நெதன்யாகு என்ன சொல்றாரு அப்படின்னா, காமேனி வந்து 12 மணி நேரத்துல குடும்பத்தோட எங்கேயாவது தப்பிச்சு ஓடிடுங்கிறாரு. இந்த வார்த்தையை நம்ம எப்படி சார் எடுத்துக்கிறது? இது அமைதி பேச்சுவார்த்தை, ஒரு போர் நிறுத்த போடுறாங்க அப்படின்னு அறிவிச்சதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி செய்திகள் வந்து வருவதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லைங்க. அவங்கள
ஆபத்தா எடுத்துக்கணுமா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது அவங்களுடைய அரசியல் அப்படி, இஸ்ரேலுடைய அரசியல் அப்படி. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இதை உடனே அவர் வந்துட்டு காலி பண்ணிட்டுலாம் போக போகிறதில்ல. இதே தான் அமெரிக்காவும் சொல்லிச்சு, அதெல்லாம் காலி பண்ணிட்டுலாம் போக போகிறதில்ல, யாரும் போக போகிறதில்ல.
இல்ல, அவருமே சொல்லியிருக்காரு நான் கொல்லப்படலாம்ங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு.
அடிக்க இல்லை, அதெல்லாம் சகஜமானது. ஏன்னா அங்கே வந்துட்டு எவ்வளவு யூதர்கள் இருக்காங்கன்றது நீங்கள் பாருங்கள். ஈரானில் இருக்கக்கூடிய யூதர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு, இதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். அவங்கள எவ்வளோ பேர் உளவாளிகளாக இருப்பாங்க, இதுதான் பிரச்சனை. இது எல்லா நாடுமே இது பண்ணும். ஆனால் ஈரான் இது வரைக்கும் எந்த யூதனையும் வெளியே போ அப்படின்னு சொல்லலை. இதுதான் அவங்களுடைய பிரச்சனையே. ஸோ அதனால் அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அதனால் அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, ஈரான் வந்துட்டு உளவாளிகளை யாருன்னு பிடிச்சி சம்மர் எக்ஸிக்யூஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யாரெல்லாம் உளவு தகவல் கொடுக்குறான் அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணுறாங்க, போருக்கு முன்னாடி தாக்குதலுக்கு முன்னாடி இன்டர்நெட்டை கட் பண்ணி விட்டுறாங்க. ஸோ தகவலை சொல்ல முடியாது. அதனால போயிட்டு எல்லாமே லேண்ட் ஆகுது.
பக்கா ஸ்கெட்ச்.
That is there part and parcel of any military. ஸ்ட்ராட்டஜின்றது மிலிட்டரியினுடைய ஒரு அங்கம் தான் அது. ஸோ அதெல்லாம் நடக்குது. ஸோ அதனால் ஈரான் வந்துட்டு எல்லாம் எக்யூப் ஆகிட்டான். அதனால் இதுக்கெல்லாம் அஞ்ச போகிறதில்ல. ரெண்டாவது விஷயம், இப்போ இவங்க போடுறாங்க குண்டு, இவங்க வந்துட்டு இஸ்ரேல் இந்த இடம்லாம் வேணான்னு சொல்லிட்டு அடிக்க போகிறாங்க. இவங்களும் தான் போட்டு அடிக்க போகிறாங்க, அவ்வளோதான். ஒரே ஒரு விடயத்தில் வந்துட்டு அமெரிக்காவும் இஸ்ரேலும் தப்பு பண்ணிட்டாங்க.
பொதுவாக
ஒரு அணு ஆயுதத்தை உருவாக்காத ஒரு ஈரான் நாட்டை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டு அடிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே ஈரான் அணு ஆயுதத்தை உருவாக்குறதை தடுக்கவே முடியாது, பண்ணுவாங்க.
நிச்சயமா அதை பண்ணுவாங்க. ஆமா, இல்லாத ஒண்ண தேவையில்லாம போய் தலையிடுறதுல
ஆமாம். ரெண்டாவது, அதுக்கு வந்துட்டு சீனா வந்துட்டு சப்போர்ட் பண்ணுவான். நீ இஸ்ரேல்கிட்ட அணு ஆயுதம் இல்லைன்னு சொல்லு, நான் உன்னை தடுக்கிறேன். இல்லையா இஸ்ரேல்கிட்ட அணு ஆயுதம் இருக்குல்ல, அப்போ ஈரான் கிட்ட இருக்கிறதுக்கு தானே ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் சப்போர்ட் பண்ணுவான்.
சார். இப்போ அந்த அணு ஆயுதம்ங்கிறது வந்து ஒரு நாட்டுக்கு வந்து எந்தெந்த விதங்கள்ல தேவைப்படுது சார்? இப்ப இந்த வார்த்தை அதிகமாக பயன்படுத்தப்படுதுல அந்த அணு ஆயுதம்ங்கிறது, அது இருந்தா என்ன என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு கேள்வி வருது.
சரி, அணு ஆயுதம் அப்படின்ற ஒன்று இருக்கிறது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் டோக்லாம்ன்ற ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு மோதல் ஏற்பட்டுச்சு, கடுமையான மோதல். அந்த மோதல் ஏன் பெரிய போரா வெடிக்கலை அப்படின்னோம்னா, அது மிசைல் அட்டாக், அடுத்தபடியாக நியூக்ளியர் அட்டாக் வரும். அப்படி வரும்போது சீனா பாவிக்கக்கூடிய அணு ஆயுதத்திற்கு இணையான அதே சக்திமிக்க ஆயுதங்களை இந்தியாவால் பாவிக்க முடியும். இதுதான் போர் வர்றதுக்கான காரணம். அதான் புரிஞ்சுக்கணும். ஸோ அணு ஆயுதம் அப்படின்றது என்னன்னா டெட்டரண்ட் அப்படின்வாங்க. ஒரு அச்சுறுத்தல் ஆயுதம் அது. நீ ஒரு லெவலுக்கு மேலே போன அப்படின்னம்னா நான் உன்னை தாக்குவேன், படுமோசமாக உன்னை வந்துட்டு காயப்படுத்துவேன் அப்படின்றது தான் அது. ஏன்னா அதுல இருந்து ஒன்றும் இது கிடையாது. ஸோ அதுதான் இப்போ பெரிய உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்ச் என்னன்னா, அணு ஆயுதம் வச்சுட்டு இருக்கிறது ஒரு அச்சுறுத்தல் ஆயுதம், ஒரு டெட்டரண்ட் அப்படின்ற இடத்த தான் அதுக்கு மரியாதை. அதை நீங்கள் பாவிக்க முடியாது, எதிரி உங்கள் மேலே பாவிக்க முடியாது, அவ்வளோதான்.
அரபு நாடுகள் வந்து ஒரு பிழையை செய்துட்டா மறுபடியும் செய்கிறார்கள்ங்கிற ஒரு பரவலான ஒரு கருத்து இருக்கு. அது எதன் அடிப்படையில் அவங்க சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு நல்ல நேரம், பாலஸ்தீனத்தை கைப்பற்ற ஈரானுக்கு ஒரு நல்ல நேரம், காசா மக்களுடைய வாழ்வாதாரத்தை மீண்டும் ஒரு வாழ்வு கொடுக்க இது ஒரு நல்ல நேரம். இப்போ ஈரானோட நீங்க கைகோர்த்து நிக்காம இஸ்ரேலின் பக்கமும் அமெரிக்காவின் பக்கமும் ஆதரவா இருக்கிறது வந்து ஒரு ஆபத்தான விஷயம்னு சொல்லிட்டு மற்ற சில நாடுகள் பத்தி பேசிட்டு இருக்காங்க.
யாரு
ஆனா இதுல இன்னொரு விஷயம் என்ன நம்ம பார்க்க வேண்டியது இருக்குன்னா, இது கருத்தா தான் பார்க்கப்படுது தவிர ஈரான் ஒருபோதும் நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா நிக்கிறோங்கிற வார்த்தையை இந்த போர்ல அவங்க பயன்படுத்த.
இஸ்ரேலுக்கு எதிராக நடக்கக்கூடிய எல்லா விதமான யுத்த நடவடிக்கைகள், தாக்குதல் அனைத்துக்கும் பின்னாடி இருக்கிறது ஈரான் மட்டுமே, ஈரான் மட்டுமே, ஈரானை தவிர வேறு யாரும் இல்லை. இப்போ ஊதிஸ் அடிக்கிறான், ஹவுதிஸ்ன்னு சொல்கிறீங்களா, ஹவுதிஸ் அடிக்கிறான், காரணம் ஈரான். ஹெஸ்புல்லா அடிக்கிறான், காரணம் ஈரான். இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி அடிக்கிறான், காரணம் ஈரான். ஹமாஸ் அடிக்கிறான், பின்பலம் ஈரான். எல்லாத்துக்கும் பின்பலம் ஈரான் தான். ஸோ ஈரான் அடிக்கலை காப்பாற்றலன்னு சொல்லவே முடியாது. மற்ற அரபு
ஆனா அந்த எண்ணம் இருக்கா சார் அவங்களுக்கு?
நாடுகள் எல்லாம் அமெரிக்க அடிமைகள். ஒரு நாடு தலை நிமிஞ்சு நிற்குது அப்படின்னோம்னா அமெரிக்காவுக்கு எதிராக அது ஈரான் மட்டுமே, அப்படிதான் தெளிவாக சொல்லலாம். அதனால் வந்துட்டு நான் காப்பாற்ற மாட்டேன்லாம் கிடையாது. ஈரானை பொறுத்த வரைக்கும் ஒரு இஸ்லாமிய கூட்டணிக்கு அவன் தயாராக இருக்கான். அதுக்கு சவுதி ஒத்து வரல, இன்னும் பல நாடுகள்லாம் ஒத்து வரல,
துபாயெல்லாம் ஒத்து வரலங்கிற செய்தி வருது சார்.
அவ்வளோதான்.
இப்போ இந்த இந்த போர் தொடர்ந்திருந்தால் இஸ்ரேலை வந்து இலகுவா அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் 10 நாளுக்குள்ள. அப்ப பாலஸ்தீனத்தை வந்து கைப்பற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல?
எந்த ஒரு கட்டத்துக்கு அவன் வந்துட்டு பலவீனத்துக்கு போகும்போது அவன் அணு ஆயுதத்தை பாவிக்க முன் வருவான். புரியுதுங்களா? எல்லா இதெல்லாம் உணர்ந்து தான் வந்துட்டு ஈரானை வந்துட்டு அவன் சொன்னதுக்கு சம்மதிக்குது. புரியுதுங்களா? யாருமே அணு ஆயுத தாக்குதலுக்கு போக மாட்டாங்க, அந்த இடத்துக்கு விட மாட்டாங்க. ஒரு அமெரிக்கா தன்னுடைய பேஸை காப்பாற்றிக்கிறதுக்கே அப்போ போர் நிறுத்திக்கலான்னு அறிவிக்கிறான் அப்படின்னம்னா, அப்போ நாட்டை காப்பாற்றிக்கிறது அவன் செய்ய மாட்டானா, இவன் செய்ய மாட்டானா? போர் நிறுத்துக்கு அளவு அவ்வளோதான். இப்போ இந்தியா வந்துட்டு ஆப்ரேஷன் செந்தூர் அப்படின்ற ஒரு நடவடிக்கையை நீங்கள் வந்துட்டு அந்த பயங்கரவாத முகாம்களின் மீதும், அதுக்கு ரெண்டாவது கட்டமாக அவங்களுடைய விமான தளங்கள் மற்ற மற்ற ஸ்ட்ராட்டஜிக் இலக்குகளை மட்டும்தான், மிலிட்டரி இலக்குகளை மட்டும்தான் அவங்க குறி வச்சாங்க. எந்த ஒரு மக்கள் மீதும் குறி வைக்கல. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய போர் வந்துட்டு பொருளாதார நாசம். இப்போது எந்த அளவுக்கு இஸ்ரேல் வீக்கனாக இருக்குது அப்படின்னம்னா, இதுலேருந்து அவங்க எக்கனாமிக்கலாக வந்துட்டு பெரிய அளவுக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும். இப்போ ஈரான் மேலே கை வச்சதுனால இப்போ அவங்களுடைய பிடிமானம், காசா மீதான பிடிமானம் தளர்ந்து போச்சு. இப்போ என்ன சொல்லுவான் ஈரான், பார்த்து நடந்துக்கோ, இதுக்கு மேலே காசாக்கு நான் நேரடியாக இறங்குவேன் அப்படின்னு சொன்னாலும் ஒன்று அவ்வளோதான் வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு
இதுதான் இந்த டெவலப்மெண்ட்டில் ஈரானுக்கு கிடைச்ச பலமும் பாலஸ்தீனத்துக்கு கிடைச்ச பலமும் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட இழப்பும்.
சார். இப்போ ஒரு போர் வந்து முடிவுக்கு வருதுன்னா சில கோரிக்கைகளோட தான் நிச்சயமா முடிவு வந்திருக்கும். இப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து கெஞ்சினார்னு ஈரான் தரப்பு சொல்லுது, இஸ்ரேல் தரப்பும் அதை ஓரளவுக்கு ஒத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அது எந்த மாதிரியான கோரிக்கைகளா இருக்கும் சார்? ஏதாவது ஒரு உடன்படிக்கைக்கு கட்டுப்படுத்த ஆகணும்ல?
உடன்படிக்கை என்ன அப்படின்னம்னா, பேச்சுவார்த்தையின் மூலம் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கோம். அதான் ஈரான் சொன்னது. அராக்சியா அவங்களுடைய அயலுறவு அமைச்சர் போயிட்டு ஜெனீவாவில் நடந்த, ஆமாம் அப்பாஸ் அவர் ஜெனீவாவில் நடந்த அந்த பேச்சுவார்த்தையின் போது என்ன சொன்னார், தாக்குதலும் நடத்திக்கிட்டு இருக்கும்போது பேச்சுவார்த்தை நடத்துறது சாத்தியமில்லை, தாக்குதலை நிறுத்துங்க, அப்போ பேச்சுவார்த்தைக்கு வரோம்.
அப்பாஸ், சையத் அப்பாஸ்
அதனால் தாக்குதலை நிறுத்தாதான் சீஸ்ஃபயர், இந்த போர் நிறுத்தன்றது அதுதான். ஸோ அதுதான் கண்டிஷன். இதுக்கு மேலே பேச்சுவார்த்தை நடத்தும் அப்படின்றது தான். பேச்சுவார்த்தை அப்படின்னு வரும்போது இன்டர்நேஷ்னல் அட்டாமிக் எனர்ஜி ஏஜென்சி அவன் தான் வருவான், வாட்ச் டாக் அவன் வருவான், அவனை வச்சு தான் பேச்சுவார்த்தை வரும். ஸோ இதுக்கு மேலே அந்த பேச்சுவார்த்தை எப்படி போகுதுன்றதை பார்க்கணும்.
சார், இப்போ ஈரான்ல ஆட்சி மாற்றத்துல வந்து உறுதியா இருக்கிறதா அமெரிக்கா தகவல் சொல்றாங்க. அதே போல இஸ்ரேலிலும் ஆட்சி மாற்றத்தை ஈரான் எதிர்பார்க்க மாட்டாங்களா?
இவங்க ஏன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னம்னா, இங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வளம் இஸ்ரேலில் என்ன இருக்குது? இஸ்ரேல் இடம்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்துட்டு மெடிட்டரேனியன் சி, ரெட் சி, அப்புறம் இந்த ஹார்மஸ், இந்த இடத்தெல்லாம் முடக்கிட்டீங்க அப்படின்னம்னா இஸ்ரேலுக்கு வியாபாரம் பண்ணுறது கூட ஆள் இருக்குது.
இன்னொரு கூடுதலான தகவல் என்னன்னா,
இப்போ ஒரு 10 நாளாக இஸ்ரேலுடைய விமான தளங்கள் வந்துட்டு முழுமையான செயல்பாட்டிலே இல்லை, போக்குவரத்தே இல்லை. அப்போ என்ன இருக்குது அங்கே இஸ்ரேலில்?
ஒரு ஒன்றரை
ஈரான்கிட்ட விவசாயம் இருக்குது, ஈரான்கிட்ட எண்ணெய் வளம் இருக்குது, ஈரான்கிட்ட இண்டஸ்ட்ரி இருக்குது, ஈரான்கிட்ட வந்துட்டு டெக்னாலஜி இருக்குது. இன்றைக்கி ஈரான்கிட்ட இல்லாதே இல்லை. இதுதான் நீங்கள் தொடர்ந்து அடிக்கும் போது இப்போது ஷா ரெஜியம் இருந்தபோது 79 வரைக்கும் ஷா ரெஜியம் இருந்துச்சு, அரசாட்சி மன்னராட்சி இருந்துச்சு. அது இருந்ததை விட இப்போ இருக்கக்கூடிய ஈரான் எல்லா விதத்திலும் வல்லமை பெற்றது. அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அதான் அவங்க காட்டினாங்க, சொல்லியே நாங்கள் அடிக்கிறோம் அப்படின்றதான் காட்டுறாங்க அவங்க. அப்போது ஒரு நாடு வல்லமை பெற்றவனா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் இந்தியாவோட நான் எண்ணெய் எரிவாயு வர்த்தகத்தை உன் பணம் ஏன் பணம் அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னா இப்போ டாலரே தேவைப்படாது. அதனால தான் அவன் அடிக்கிறான் அமெரிக்கா. நீங்கள் கவனிக்கணும், நீங்கள் யாரெல்லாம் டாலர் வர்த்தகத்தை எதிர்க்கிறானோ அவனை தான் வந்துட்டு அமெரிக்கா அழிச்சு ஒடிக்கிறான்.
ஏன்னா அவன் தான் கமிஷன் பேஸ்ல எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
முதல்ல வந்துட்டு நீங்கள் டாலரில் தான் அந்த வர்த்தகத்தையே நீங்கள் பண்ணணும். எண்ணெய் வர்த்தகம் டாலரில் தான் நடக்கும். ஸோ அதான் பெட்ரோ டாலர் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இப்போ அது அந்த இடத்துல இருந்துட்டு வெளில வர நினைக்கக்கூடிய நாடுகள் தலைவர்கள் தான் அழிக்கப்பட்டார்கள். அதான் சதாம் ஹுசேன், கர்னல் கடாஃபி.
கடாஃபி.
மூணாவது ஆளை இவர் குறி வைக்கிறாங்க, நடக்கல, அவ்வளோதான்.
அயத்துல்லா காமேனி வந்துடைய ஒரு மதத்துடைய தலைவராக தான் அங்க ஈரான்ல பார்க்கப்படுறாரு. இவரை ஏன் மீண்டும் மீண்டும் ஒரு டார்கெட் பண்றாங்கங்கிற ஒரு குறிக்கோள் இருக்குல்ல சார்? அரசாங்கம் இவர் ஒரு மத தலைவருக்கு கட்டுப்பட்டு ஒரு அரசாங்கமே அங்க நடக்குதாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
அந்த புரட்சியை முன்னெடுத்தது அயத்துல்லா கொமேனி.
காமேனி.
முன்னாடி இவருடைய தாத்தன் 3 தலைமுறைக்கு முன்னாடி 79 80களில் முன்னெடுத்தவங்க. அவர் அரசியல் தலைவராக முடிச்சு விட்டுக்கிட்டார், அவ்வளோதான். முடிச்சு விட்டுக்கிட்டாருன்னா பதவி எடுத்துக்கிட்டார், அவ்வளோதான். ஸோ அமைச்சரவைன்றது இருக்குது, பிரசிடென்ட் இருக்குது, பிரைம் மினிஸ்டர் இருக்கிற, அமைச்சரவை எல்லாமே இருக்குது, எல்லாம் முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் எல்லாத்தையும் ஒரு தலைமை தாங்குவார், அவ்வளோதான்.
ஆனா அவரை நெருங்க முடியாதுங்கிறது உண்மையான விஷயம் தானே சார்?
இல்லை நெருங்க முடியாது முடியும் அப்படின்றதெல்லாம் வேறங்க, அதெல்லாம் உளவு பலத்தை கொண்டு தீர்மானிக்கிற விஷயம், அது சொல்ல வரல. ஈரானுடைய சென்ட்ரல் அத்தாரிட்டி அதிகாரம் மையம் அப்படின்றது அலி கொமேனி தான், அதில் மாற்றமே இல்லை. ஸோ அதனால் ஒழிக்க நினைக்கிறாங்க இவங்க. அவர் ஒன்று 2 சக்சஸராக காட்டிட்டார்.
கடந்த 10 நாளா நடந்த போர்னால எவ்வளவு சார் வணிகம் சம்பந்தமான பாதிப்புகள் எவ்வளவு நடந்திருக்கு? இந்தியாவில எவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும்
இல்லை இந்தியாவுக்கு பாதிப்புன்னு இல்லை. இந்தியா வந்துட்டு இதுக்கு எண்ணெய் விலை ஏறிச்சு, கச்சா எண்ணெய் விலை ஏறிச்சுன்னா அது எல்லா நாடுக்கும் பாதிக்கும், அதே மாதிரி இந்தியாவையும் பாதிக்கும். ஆனால் கச்சா எண்ணெய் விலை வந்துட்டு இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஏறலை. அது காரணம் என்னென்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்துட்டு இருக்கிற ஒரு கட்டம், ஆயிலுடைய கன்சப்ஷன் வந்துட்டு குறைஞ்சி போகிறது இன்னொன்று. அதனால் அது ஒன்றும் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலை.
சார்? இப்போ இந்த இஸ்ரேலுடைய ஒட்டுமொத்த பிம்பமும் இந்த ஈரானுடைய தாக்குதல்னால உடைத்திருக்குன்னு எடுத்துக்கலாமா சார்?
போரில் வந்துட்டு ஒரு காலகட்டம் அது வெற்றி தோல்வின்றது. இந்த காலகட்டத்தில் வந்துட்டு
2 மில்லியன் மக்கள் வந்து வெளியேறி இருக்காங்கன்னு சொல்லி பிபிசியுடைய தகவல் சொல்லு.
நான் சொல்ல வர்றது என்னன்னா, வெற்றி தோல்வின்றதுக்கு வந்துட்டு எந்த இடமுமே கிடையாது. இப்போ புலிகளை நாங்கள் தோற்கடிச்சிட்டோம், நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அழிஞ்சது பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய பொருளாதாரம், பால் பவுடர் கூட கிடையாது. யார் கொடுத்தது? தமிழ்நாடு அனுப்பி வச்சுச்சு. அது என்ன பண்ணாங்க, உடனே ராஜபக்சே வெளில போட அப்படின்ட்டாங்க, அவ்வளோதானே. இதில் எங்கே இவர் ஜெயிச்சார் இவர்? அதனால் இப்போ இருக்கிற உலகத்தில் என்ன அப்படின்னீங்கன்னா, அதைத்தான் வேற ஒரு டேர்மில் வின் வின் சுச்சுவேஷன்றான். நீ யாரோட வேணாலும் நீ வந்துட்டு மோதிக்கலாம், ஆனால் அந்த இடத்துல அது முடிச்சிரு அப்படின்றதான். இதை ஓவர் ஸ்டெப் பண்ணிட்டான் இஸ்ரேல், மாட்டிக்கிட்டான், திருப்பி பலமாக அடிச்சிட்டான். இப்போ இதுக்கு மேலே இஸ்ரேல் வந்துட்டு டெக்னாலஜியை டெவலப் பண்ணணும், எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு மறுபடியும் ஒரு ஒரு மத்திய கிழக்காசியாவில் ஒரு வல்லமை பொருந்திய நாடாக இதுக்கு மேலே இஸ்ரேல் இருக்க முடியாது. இவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்களா? இதுதான் இந்த போரினுடைய ரிசல்ட்.
சார், இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த அரபு நாடுகள் எல்லாம் அமெரிக்காவின் அடிமையாக இருக்கிறதுங்கிற மாதிரி செய்திகள்லாம் நம்மளால பார்க்க முடியுது. தலைவர்கள்லாம் சொல்ல கருத்துக்கள் பார்க்க முடியாது. ஏன் இந்த அரபு கூட்டமைப்பு ஒரு ஒருமித்த கருத்தோட ஒரு பக்கம் நிற்க மாட்டேங்கிறாங்க? இதுல மதம் ஒரு பிரச்சனையா இல்ல பொருளாதாரம் ஒரு பிரச்சனையாங்கிற ஒரு கேள்வி வருது.
மதமும் ஆட்சி முறையும் தான் பிரச்சனை. இப்போது சவுதி கிங்டம், கட்டாரு பார்த்தீங்கன்னா இன்னொரு கிங்டம், எல்லாம் அரசர்கள் அப்படின்ற பேரில் தான் இருக்கிறாங்க. அரசர்கள் பிரின்சஸ் அப்படின்ற பேரில் தான் இருக்காங்க. ஆனால் ஜனநாயகம் கிடையாது, ஒரு பொடலங்காயம் கிடையாது இருக்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னோம்னா, இவங்க ஷியா, அவங்க சன்னி, அந்த பிரச்சனை இருக்குது. இதை தான் வந்துட்டு வெஸ்டர்ன் பாலிட்டிஷியன்ஸ் வந்து வெஸ்டர்ன் மேற்கத்திய நாடுகள் வந்து ரொம்ப அழகாக கையாளுறான். குறிப்பாக அமெரிக்கா அதை அழகாக கையாளுறான். அவ்வளோதான். ஒரு சன்னி கவர்மெண்ட்டான சவுதி அரேபியாவுக்கு ஒரு ஷியா கவர்மெண்ட்டான ஈரான் வந்துட்டு ஒரு சவால், ஒரு அச்சுறுத்தல் அப்படி நினைக்கிறதுனால தான் அவன் அமெரிக்காவோடய இருக்கான். ஸோ அமெரிக்காவுடைய பேச அனுமதிக்கிறான். இதான் புரிஞ்சுக்கணும் நம்ம. எல்லாம் சின்ன சின்ன கிங்டம், குவைத்தா, அது கட்டாரா, பஹ்ரைனா, எல்லாம் சின்ன சின்ன கிங்டம்ஸ் எல்லாமே. ஸோ இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு யார் அப்படின்னோம்னா அமெரிக்கா தான். இப்படி போயிடுச்சு, என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
ஒருவேளை இவங்க எல்லாம் ஒத்த கருத்துல நின்னாங்கன்னா என்ன மாதிரி மாற்றங்கள் கிடைக்கும் அரபு உலகம்?
அப்படி தான் ஒன்று முயற்சி பண்ணாங்க, நடக்கல. அது வராது, ஒன்றும் வராது.
இல்ல என்ன மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும்னு நான் கேட்கிறேன்.
பெட்ரோல் டாலர் அடிபடும், அது அமெரிக்கா விட மாட்டான், அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டான். இப்போ பிரிக்ஸ்ன்ற ஒரு கூட்டமைப்பு இருக்குது, Brazil, Russia, India, China, South Africa. ஆனால் அவங்கள இந்தியா மட்டும் வெளியில் நிற்கிறானே, கூட இருந்தாலும் பெட்ரோல் டாலருக்கு என்ன போக மாட்டேன்றானே, ஏன்னா நான் அடிபடுவேன், என்னுடைய வர்த்தகம் அடிபடும் அப்படின்னு அவன் நிற்கிறானே, அவ்வளோதான். ஸோ அமெரிக்காவுடைய ஒரு நோக்கம் என்னென்னா, பெட்ரோல் டாலர்னு அடிபட்டுச்சுன்னா அவனுடைய எக்கானமி கொலாப்ஸ் ஆகும். ஸோ அதை விரும்ப மாட்டான். ஸோ இது எந்த நாள் உடையுதோ அன்றைக்கி அமெரிக்காவுடைய ஆதிக்கம் முடிஞ்சு போயிடும்.
சரிப்பா, இவர் ட்ரம்ப் வந்து எவ்வளவு கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சாலும்
இந்த பிரிக்ஸ் உள்ள ஈரானை உள்ளே கொண்டு வரதுக்கு சைனா முயற்சி பண்ணுறோம்.
ஆமா அந்த கருத்தும் இருக்கு. அதுதான் கேள்வியா கேட்கலாம்னு நினைச்சேன். இப்ப ட்ரம்ப் வந்து ஒரு ஒரு வல்லரசு ஆதிக்கத்துடைய ஒரு அதிபரா இருக்காரு. அவர் எவ்வளவு கருத்துக்களை பதிவு செஞ்சாலும் இந்த உலக மக்கள் மத்தியிலையும் சரி சமூக வலைத்தளங்களிலும் ஒரு ஒரு நகைச்சுவையாக பார்க்கப்படுது. ஏன் இதை நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, பிரதமர் மோடி சமீபத்துல ஆபரேஷன் சிந்தூருக்கு நான் தான் பொறுப்புன்ட்டு இரண்டாவது முறை ட்ரம்ப் தெரிவிக்கிறாரு. ஆனா அதை மோடி மறுக்கிறாரு. இப்ப முதல் முறை இவங்க சொல்றப்ப
அயலூர் அமைச்சகம் தான் மறுக்குது. சொல்லுங்க.
அதுதான் அந்த கருத்துக்களை எப்படி சார் பாக்குறீங்க? முன்பின் கருத்துக்கள் நடக்குது இல்ல? ஒரு வல்லரசு நாட்டுடைய ஒரு அதிபர் எல்லாத்துலயுமே மூக்க நுழைச்சு இப்படி நோஸ்கட் வாங்கி இது ஒரு, அதாவது இதுவரை பார்க்காத அதிபர்களை இப்போ அமெரிக்கா பார்க்குதுங்கிற ஒரு விமர்சனம்.
அதாவது என்னன்னா, அமெரிக்காவினுடைய ஆளுமை வந்துட்டு வாஜ்பாய் இருந்த காலத்துலேயும் இருந்துச்சு. நாடாளுமன்றத்தின் மீது நடந்த தாக்குதலுக்கு பிறகு படை திரட்டணும். ஆனால் அந்த போர் ஏற்படாத காரணம் அமெரிக்காவினுடைய தலையீடு தான். இப்போ அந்த போர் நடந்துச்சு, தாக்குதல் நடந்துச்சு. தாக்குதலை நிறுத்துறதுக்கு காரணமும் அமெரிக்கா தான். அமெரிக்காவை தாண்டி இந்தியா செயல்படாது, இவ்வளோதான். வேறொரு நாட்டோட உறவு கொள்வதா அப்படின்றத தீர்மானிக்கிறதே அமெரிக்கான்னு வரும்போது போரை மட்டும் அவன் தீர்மானிக்க மாட்டானா? எவ்வளவுதான். ஸோ இதுக்கு இந்தியர்கள் தான் கவலைப்படணும்.
இப்ப இவ்வளோ சமாதான முடிவுக்கு அப்புறமும் இது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும்? சமாதானமா அப்படியே முடிச்சிருவாங்களா இல்ல தொடருமா ஏதாவது?
ஒரு எக்ஸ்பர்ட் ஒருத்தர் சொன்னார், ஈரானுடைய அந்த அணு ஆயுத மையங்கள், அணு உற்பத்தி மையங்கள் இல்லாட்டி இதிலெல்லாம் வந்துட்டு நீங்கள் தாக்குதல் நடத்துறீங்க, இதனால் அவங்க பெருசாக பாதிக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா இதையெல்லாம் தாண்டி ஒரு வல்லமை அவங்க பெற்றுட்டாங்க, எக்ஸ்பர்டைஸ் அவங்க பெற்றுட்டாங்க. அதனால் அவங்கள உங்களால் நிறுத்த முடியாது அப்படின்னாரு. இதுதான் ஈரானுடைய கெயின், இந்த மாற்றம் தான்.
சார், இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.